ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கணேசன். எதிர்பாராத மாச கடைசியில் கணேசன் விருந்தாளியாக வீட்டுக்கு வந்தான். விஸ்வம் மலைத்து போனான். மாச கடைசியில் கூட ஒரு ஆள் விருந்தாளி. எப்படியும் கூட ஒரு கூட்டு ரகமாய் ஒவ்வொரு குழம்பு வைக்க வேண்டும். விருந்தோம்பல். வள்ளுவர் மீது கோபம் வந்தது. நாராயண முதலியிடம் கடனாக போன வாரம் வாங்கின இருநூறு ரூபாயில் முக்கால்வாசி காலியாகி விட்டது. குழந்தைக்கு ஆஸ்பத்திரி செலவு, மருந்து, ஹார்லிக்ஸ், மீதி ஐம்பது ரூபாய் இருக்கிறது. இன்னும் ஏழு நாட்கள். ஒரு நாளுக்கு ஐந்து ரூபாய் என்றால் ஏழு நாளுக்கு எவ்வளவு? மனசு தப்பதமில்லாமல் அடித்தல் திருத்தல் இல்லாமல் கணக்கு போட்டது. பிறகு பால் இத்தியாதி செலவுகள். கடவுளே காப்பாற்று. ராஜி மெதுவாக உள்ளே கூப்பிட்டாள். என்ன சமைக்க? ஏதாவது வை. வராதவங்க வந்திருக்காங்க, ஏதாவது வைனா எப்படி? மாச தொடக்கத்துல வந்திருக்கணும். பிரியாணி செஞ்சு போட்டிருக்கலாம். இது லேட், எங்க முடியும் ராஜி? யார்ட்டையாவது வாங்குங்க. வாங்கு வாங்கன்னா எப்படி முடியும்? எத்தனை பேர்ட்ட வாங்க முடியும்? உரக்க பேசாதீங்க, கேட்டுட போகுது. கேட்டா கூட நல்லதுதான், எதிர்பார்க்க மாட்டான். நாம ஒன்றும் குறைஞ்சிடல, ஏதாச்சும் செலவு அப்படி இப்படி ஆயிடுது. செத்தா போறோம், கிளம்புங்க. ஷர்ட் மாட்டிக்கொண்டு கிளம்பினான். கணேசனும் கூட வந்தான். ஷர்ட் மாட்டும் போது கூர்ந்து பார்த்த மாதிரி தோன்றிற்று. இருப்பதில் இது கொஞ்சம் பரவாயில்லை. மற்ற நாளும் காலர் பக்கம் லேசாக விட ஆரம்பித்திருக்கிறது. எப்போதாவது மளிகை சாமான் லிஸ்ட் போக மீதி ரூபாய் இருந்தால் ராஜி சீட்டு கட்டி விஸ்வத்துக்கு பனியன் வாங்குவாள். சோ சேலைக்காரனிடம் சொல்லி வைத்து ஒன்றிரண்டு ஷர்ட் தவணை முறையில் வாங்கியிருக்கிறாள். ரொம்ப சிக்கனம் என்றாலும் சில சமயம் பற்றாக்குறை விழும். இருபத்தி இரண்டாம் மூன்றாம் தேதிகளில் யாரிடம் கேட்க என்று கைப்பிசைய வைக்கும். விஸ்வம் கடையில் காய் வாங்கி கொண்டான். கணேசன் மூச்சு விடாமல் பேசிக்கொண்டு வந்தான். புதுசாய் வாங்கியிருக்கிற பைக் பற்றி, மைலேஜ் பற்றி, முதன் முதலாய் கிளச்சை விட தெரியாமல் திணறியது பற்றி. என் கவலைகள் இதில்லை கணேசன், உனக்கு எப்படி சோறு போடுவது என்பது பற்றி. எத்தனை நாட்கள் இருப்பாய் கணேசா? கேட்பது மரியாதை இல்லை. நீயாய் சொல்லிவிட்டால் பரவாயில்லை, சொல்ல மாட்டாயா? மழை வர்றாப்புல இருக்கு, மண்ணிட்ட கொடை வாங்கிட்டு வந்திருக்கலாம். கொடை ஆயிரம் பத்தலோடு கொடை வேறு வாங்க வேண்டும். மாசா மாசம் நினைத்து கொள்வதோடு சரி. போன மாசத்து கடனை அடைத்து அடுத்த மாத சாமான்கள் வாங்கின பிறகு மிஞ்சுவது பஸ் செலவுக்கும் குழந்தைக்கும் சரியாகிவிடும். ஏன் பேசவே மாட்டேங்கிற விஸ்வம்? என்னவோ யோசனை. என்ன சொன்ன? தூறல் விழுது, நின்றுட்டு போவாம்னு நின்றுட்டு போவோமான்னு கேட்டேன். பெருசா வந்துட்டா வீட்டுக்கு போக முடியாது கணேசன். எப்ப நிற்கும்னு சொல்ல முடியாது, போயிடுவோம். வீட்டுக்கு போவதற்குள் அநேகமாய் நனைந்திருந்தார்கள். ராஜி கொடுத்த டவலில் கணேசன் துவட்டி கொண்டான். கேட்டு வாங்கி காஃபி குடித்தான். சரசு ஃப்ரிட்ஜ் இருந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணினா வாங்கினோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு விஸ்வம். மன்னிக்கு ஒன்று வாங்கி கொடுத்துரு. சண்டே ஒரு நாள் தான் சமையல்லாம், மொத்தமாக வச்சிடுறது. நல்லா இருக்குமா? ராஜி சமையலறையிலிருந்து எட்டி கொண்டு கேட்டாள். கண்ணில் ஆசை. ம், ஜோராக இருக்கும். அன்னன்னைக்கு எவ்வளோ வேணுமோன்னு அதை எடுத்து ஹீட் பண்ணிப்பா.
ஒன்றுமே பேசாமல் ராஜி மறுபடி உள்ளே போனாள். ஆசை எனக்கும் ஆசைதான். ஒரு நல்ல சவுண்டு சிஸ்டம், பழைய சுசிலா பாட்டு கேட்டுக்கொண்டு எவ்வளவு நாளாயிற்று. முன்பு கல்யாணத்துக்கு முன்பு கணேசன் வந்தால் சினிமாவுக்கு போய் பேசிக்கொண்டே டவுனிலிருந்து நடந்து ஜங்ஷனில் டூ ஸ்டாரில் சாப்பிட்டு விட்டு நடந்தே ரூமுக்கு வந்த காலம் அது. இதான் பேச்சுலர் லைஃபா? கல்யாணம் பண்ணிட்டவே முட்டாள். லீவ் நாளில் பன்னெண்டு மணிக்கு எழுந்துக்க முடியுமா? நீயும் கல்யாணம் பண்ணிக்காத விஸ்வம் என்று சொன்ன அவன் சரியாய் மூன்றாம் மாதத்தில் சரசுவை கல்யாணம் பண்ணி கொண்டான். பெரியவங்க இஷ்டப்பட்டாங்க, சரி கல்யாணம் பண்ணி பார்த்துருவோம்னு யோசிச்சேன். Meet my wife Saraswathi. Saras, இது என் ஃப்ரெண்டு விஸ்வநாதன், விஸ்வம்னு கூப்பிடுவோம். ரிசப்ஷனில் அறிமுகம் செய்து வைத்தான். அதற்கு பிறகு சந்திப்பில்லை. விஸ்வம் கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய் அனுப்பியிருந்தான். அவன் பணத்தில் புரள்வதாய் மற்ற சிநேகிதர்கள் பேசிக்கொண்டார்கள். உள்ளே இருந்து சாம்பார் தாளிக்கும் வாசமும் சப்தமும் வந்தன. What is life? சோகமும் பண கஷ்டமும் தவிர விஸ்வம் அலுத்துக்கொள்ள கணேசன் குழந்தையோடு கொஞ்சினான். அதோடு ரயில் விளையாட்டு விளையாடினான். எதிலும் மனசு லயிக்கவில்லை. இன்னும் எத்தனை ரூபாய் தேவை என்று கணக்கு போட்டது. மத்தியானம் ராஜி இலை போட்ட போது ஜாடையாய் ஏதோ பார்த்தால் புரிந்தது. இன்னும் எத்தனை நாள் இருப்பார் இந்த கணேசன்? இரண்டாம் நாள் காலையில் கணேசன் கிளம்பினான். கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே என்று ராஜி மனசில் பயத்துடன் சொன்னாள். கணேசன் நன்றி சொன்னான். கிளம்பும்போது கண்ணில் பளபளப்போடு கை கூப்பினான். ஸ்டேஷன் வரை விஸ்வம் கூட போனான். வழியில் நாராயணன் மரித்தார். ஒன்னாம் தேதி கொடுத்துடு விஸ்வம், அவசரம், பொண்ணுக்கு வளகாப்பு கட்டாயம் வேணும், பத்து வட்டி மறந்துடாத. கேட்காத மாதிரி கணேசன் நின்று கொண்டிருந்தான். மனசு குறுகுறுத்தது. ஒரு அவசரத்துக்கு வாங்கினேன். ம், குழந்தைக்கு சுகமில்ல, அதான் வாங்கினேன். பேசாமல் நடந்தான். விஸ்வம் மனசில் அவமானம் கனல் விட்டு எரிந்தது. அழுத்தெடுத்து அழுத்துருச்சு கணேசன். எங்கேயாச்சும் விட்டுட்டு போயிடலாமான்னு தோணுது. என் கக்கத்து கூட போல கிழிந்த வாழ்க்கைன்னு கவிதை மாதிரி ஆயிடுச்சு லைஃப். நீ முன்பு சொன்னியே கல்யாணம் பண்ணிக்காத விஸ்வம்னு, அது கரெக்ட். நான் தப்பு பண்ணிட்டேன். எங்க போக போற? தெரியல, உன் கூட வந்துடட்டுமா? அப்ப மன்னி குழந்தை? மன்னிக்கும் இதே கஷ்டம்தான் விஸ்வம். அவ இப்படி திடுதிப்புன்னு வந்த விருந்தாளியோட போயிட்டா. விஸ்வம் கருத்து கிடந்த வானத்தை வெறித்தான். ஸ்டேஷன் பிளாட்பாரத்துக்குள் ஒதுங்கி நின்றார்கள். மழை வரலாம், பெரிதாக சாரல் அடித்தது. மழை பெருசா வந்துட்டா போக முடியாது விஸ்வம், கிளம்பு. மன்னிச்சுக்கோ, என்னவோ உளறிட்டேன். தோணும் விஸ்வம், அத்துட்டு போயிடலாம்னு தோணும். இப்ப நான் வரலையா? உனக்கு பண கஷ்டம், எனக்கும் எனக்கும் அதான் உனக்கு இல்லை, எனக்கு இருக்கு. சலிச்சிருச்சு. அத்துட்டு வரணும்னு தோணுச்சு, வந்துட்டேன் சரசுவை விட்டுட்டு. ஆனா முழுசா ஆறல. மண்ணி சாம்பார் சாப்பிட்றப்ப சரசு என்ன சாப்பிட்டான்னு மனசை அடிச்சுக்குது. விட முடியாது விஸ்வம், துரத்தி அடிக்கும், ஏங்கி போயிடும். நல்லா பார்த்துக்கிட்டே வரட்டா? கையில் நூறு ரூபாயை திணித்தான். விஸ்வம் மறுத்து அவன் கையிலே திரும்ப அழுத்தினான். வேணாம்டா. ரயில் கிளம்பிற்று. விஸ்வம் வெளியே வந்து பாக்கெட்டை தொட்டு பார்த்தான். ஐந்து ரூபாய் சில்லறையாய் இருந்தது. ஸ்டேஷன் ஓரத்தில் பாலித்தீன் கவரை தலையிலும் கூடையிலும் மாட்டிக்கொண்டு பூ விற்ற பெண்ணிடம் ஒரு ரூபாய்க்கு பூ வாங்கி கொண்டு வேகமாக நடந்தான்.